Cooker cooker tie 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. ஆச்சா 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 ஆச்சா. Super super. Dressing table இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் அடே ட்ரெஸ்ஸிங். டை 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 ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா நொறுக்குடா.
சூப்பரா சூப்பரா.
ஏ ஆத்தா தாத்தா. டை டை அரக்க அரக்க வந்துட்டானா? ஏ அரக்க வந்துட்டான். ஏ ஆத்தி அரக்கன்னு சொன்னாலும் செல்லுமுடா. ஏ அம்மா அரக்கனாடா. ஏ அரக்கன் என்னடா இப்படி கோவம்? அவங்க அவங்க என்னப்பா குட்டிமுடி ஜல்லிக்கட்டு பேரவை தாயனூர். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. மாடு வெட்டி விட்டுறது.
சேர் எடுத்து
அதவை பல்லகர் மாறன் குணமாடியா பாண்டிமுனி பாண்டிமுனி. டை டை ஜஸ்ட் மிஸ். ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட. அருமை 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 அருமை. Super super super. நோடிக்க இருக்குதா நோடிக்க இருக்கு. அதவை பள்ளக்காடு மாறன் குணமாடு பாண்டிமுனி. திருவோட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர்.
சூப்பரா சூப்பரா
சூப்பர் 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 சூப்பர். ஆச்சா ஆச்சா ஆச்சா.
சூப்பரா
மாடு வெற்றி பெற்றது. தம்பி அங்கெல்லாம் போய் மாடு பிடிக்க கூடாது, மாட்டை விட்டுரு.
சூப்பரா
தம்பி எல்லா கோட்டையிலும் போய் மாடு பிடிக்க கூடாது, மாட்டுக்கார கொடுத்து விடு. ஓடுறா ஓடுறா ஓடுறா. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை.
சூப்பர்யா.
ஏன் ஆத்தாடி ஆத்தா ஓசி ஒரே ஆள் பிடி. Super super. Tie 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 நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டுரு. சூப்பர். அத டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஏன் ஆத்தாடி ஆத்தா என்னடா இது, என்ன நடக்குது? அதை முரளி சார்ந்த தம்பப்பட்டி தேடி தங்கம் பிடிச்சுக்க ஒரு ஆள் பிடி. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே வீரர்களே நொறுக்கா இருக்குது நொறுக்கா இருக்குது. அதான் தூரே ஆதரப்பா அதான் தூரே ஆதரவு. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட மாடு வெட்டி விட்டது.
தப்பா மாட்டுக்காரன் பிரேசம்.
சுண்ணாம்புக்காரப்பட்டி டீ கடை நாற்பதுக்கு வந்த மாடு புக்குனர் வேளாண்பட்டி பட்டையார் நினைவாக கேவிஎன் காரி. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா.
வர்ற மாட்டுக்கு சீலிங் பேனு.
ஒரு ஒரு சீனி பேனியா ஒரு சீனி பேனு Tie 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 வீரர்களே எச்சரிக்கை.
வர்ற மாட்டு வர்ற மாட்டுக்கு ceiling fan.
டை
K S R lorry service சோமசமாட்டை வழங்கும் ceiling fan. K S R R S R
Varunkumar I P S மாடியா Varunkumar I P S மாடு.
R S R lorry service அவர்கள் வழங்கும் சீலிங் பேனு.
தம்பி தம்பி
சீலிங் பேனுப்பா இந்த மாட்டுக்கு சீலிங் பேனு. இந்த மாட்டுக்கு சீலிங் பேனு.
வருண்குமார் ஐபிஎஸ் மாடு. அண்ணே ஒருக்கா சொல்லிட்டு விட்டுருங்கண்ணா. மண்ணின் மைந்த திருச்சி சிங்கம் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் மாடு.
வர்ற மாடு
சரி விடுங்க, போன பேச்ச விடுங்க. ஜல்லிக்கட்டு ஒரு
ஹலோ அணக்கரை வினோத்தின் அவர்களே விழாக்குள்ள சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். விழாவிற்கு வருகை
super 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 super.
Super மாடியா சூப்பர் மாடு.
மண்ணின் மைந்தன் திருச்சி சிங்கம் வருண்குமார் மாடு ஐபிஎஸ் மாடு தம்பி சட்டப்படி குத்தி போனா, சட்டப்படி குத்தி போனா, போட்டா பெயிலே கிடையாது. சட்டப்படி குத்தி போனா
Somasampettai R S R lorry service வழங்கும் சீலிங் பிளான் இந்த மாட்டுக்கு.
ஆகாச மாடு அதோ தூரே வந்துருதியா, அதோ தூரே வந்துருது.
சீலிங் பிளான்
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை ஓட்டுப்பா, மாட்டை ஓட்டுங்க. அப்பா அடுத்த மாட்டு கொண்டு
புடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. ஆ சூப்பரா, ஆளுடா ஆளுடா, ஆறுமை ஆறுமை. ஆ ஆச்சா ஆறுமடா,
திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாழி அவர்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் பா. அந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள் பா.
அருமையான மாடியா. நோடுகிறா நோடுகிறா வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா.
இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் பா.
ஆத்தாடி ஆத்தா. திருச்சி குண்டப்பா ஆறு எம்பி விமல் அன்பு தம்பி.
அழகு வெளியே போக சொல்லுங்க.
டை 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 நோடுகிறா நோடுகிறா வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. டை வீரர்களே ஆச்சா நோடுகிறா நோடுகிறா நோடுகிறா. Super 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 super. M P Vimal தம்பியா கோகா நோக்கி அதிர்ச்சா மாடு வெட்டி விடுறது. தம்பி உள்ள ரமேஷ் சார்பாக மாத்தூர் எம்என் கே கலை. டை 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 நோடுகிறா நோடுகிறா வீரர்களே எச்சரிக்கை. சூப்பர் மாடு வெட்டி விட்டு தொட்டுக்கிட்டு போனா செல்லாது. ஆறுமடா ஆறுமடா. டை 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 நோடுகிறா நோடுகிறா வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெட்டி விடுறது. எப்படியா தம்பி? டை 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 ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா ஓடா ஓடா ஓடா. ஏ ஆத்தாடி ஆத்தா வெறி கொண்ட வேங்க வெறி கொண்ட வேங்க. Super super super. சோமரசம்பேட்டை தொழிலதிபர் எம்பி விமல் அவர்களது அன்பு தம்பி மேல பாட்டக்குறிச்சி எஸ் எஸ் சுதார் மாடுவர் ஓடிப்போ. ஆத்தாடி ஆத்தா பயங்கரமான மாடியா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா சொல்லி இப்பதான் சொன்னேன். சோமரசம்பேட்டை தொழிலதிபர் எம்பி விமல் அவர்களின் அன்பு தம்பி மேல பாப்பன்குறிச்சி எஸ் எஸ் சுதாகர் சார்பா வந்த மாடு ஓசிலே ஓட்டா மாடு வெட்டி விடுறது.
ஒரு மாடுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தோட்டா மாட்டுக்கு பேர் தோட்டா.
இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அணக்கரை வினோத் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆத்தாடி ஆத்தா. ஏ தோட்டானாலும் செல்லும்டா, தோட்டானாலும் செல்லும். ஒரே ஆள் பிடி. ஏ கையில முடியா கையில முடியா. ஒரு ஆள் பிடி. அப்படி கொடுக்காதீங்க. இந்த மாடு போக விட்டு கொடுங்க
இப்ப அந்த மாட்டுக்கு ஃபேனுப்பா.
தம்பி. ஒரு ஆள் பிடிங்க. ஏ கையில முடியா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்கலாம்.
அதவத்தூர் அதவத்தூர் குன்றான் தலை வழங்கும், அதவத்தூர் குன்றான் தலை பால் வழங்கும் ஃபேனு.
ஒரு ஆள் பிடிச்சிக்க. அதவத்தூர் குமாரசாமி பட்டாள மாடு.
சக்தி மாரியம்மன் லாரி சர்வீஸ் வழங்கும்
அழகா டை டை சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சைக்கிள் பா. அந்த மாட்டு
அருமடா அருமை அருமை.
இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
தம்பி ஒரு ஆள் தான் பிடிக்கணும். யாரா இருந்தா டேய் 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 ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. லோடிக்கு எடுக்கிறான் லோடிக்கு எடுக்கிறான். பிஆர் மறை திருச்சி அழகர வினோத் மாறு லோடிக்கு எடுக்கிறான் லோடிக்கு எடுக்குது. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மஞ்சள் போடாம. ஆறுமடா அருமை. தம்பி ரெண்டு பேரும் இருந்த ஒரு ஆள் தான் கட்ட ரைட் இருக்கு. ஒரு ஆள் கட்டணும் மாடு வெட்டி விடுறேன்னு சொல்லிடுவேன். ஆள் பிடிக்க ஆள் இருக்கா? மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி. டேய் கபட்டே படத்துக்கு நிக்காதடா, அது பாட்டு கொத்தோட பிடிக்கிட்டு போயிருப்போது. தம்பி மாடு வெளியே வர ஓட்டு தான் பிடிக்கணும். மாடு வெளியே வர ஓட்டு தான் பிடிக்கணும். மாடு இப்ப பிடிச்சுக்கா, இப்ப பிடி. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆறு மணா சந்தை rice mill Jagan Tamil white groups மாடு ஒத்த கொம்பனியா. டேய் அமுக்காதீப்பா, ஏய் அமுக்காதீப்பா. ஒத்த கொம்பன் நொறுக்குதா நொறுக்குதா. Super super super. அறுபத்தூரே ஆதரப்பா, அறுபத்தூரே ஆதரவு. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. ஆறு மணா ஆறு மணி சந்தை ரைஸ் மில் ஜெகன் மாடு தமிழ் ஒயிட் குரூப்ஸ் ஒத்த கம்பன் வருது. நோரிக்கை இருக்கு. ஒரு ஆளு, ஒரு ஆளு பிடிக்க ஆள் இருக்கா? ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி.
டைனிங் டேபிள் பா, இந்த மாடு டைனிங் டேபிள் பா.
தம்பி கொள்ள நேரம் நின்றுச்சு. மாடு வெட்டி வெட்டுறது.
எப்பா அதவத்தூர் எம் ஆர் எம் கார்த்திக் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி மாடு கை முடியும்.
இந்த
சட்டையில அழகு இருக்கும்டா, சவடால் நடந்திருக்கு. வாடா டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. திருச்சி சதீஷ் மாடு, திருச்சி சதீஷ் மாடு கொம்பனியா கொம்பனியா. நோரிக்கை இருக்குதியா, நோரிக்கை இருக்குது.
பரிசு எதுவும் கொடுக்கலாம்.
குமார் அவர்களுக்கு வந்த மாடு ஒரு
டைனிங் டேபிள் பா, டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் பா.
மகாசக்தி மாரியம்மன் லாரி சர்வீஸ் குமார் அவர்களுக்கு வந்த மாடு. மாவீரன் தமிழ் நினைவாக திருச்சி கொம்பன் ஜல்லிக்கட்டு பேரவை திருச்சி சதீஷ் கொம்பனியா, சதீஷ் கொம்பன் மாடு. நோரிக்கை இருக்குதா, களத்தவே நொறுக்குதியா. அடா
ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடியா.
ஒரு ஆள் பிடியா, பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? மாவீரன் தமிழ் நினைவாக ஆள் இருக்கா? மாடு வெற்றி பெற்றது. சதீஷின் கொடூரன்பா கொண்டாய் ஆத்தி டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு இந்த மாட்டு எல்லாமே இறங்கி கொஞ்சம்
நாகப்பன் சார்பாக பேட்டை பழனி. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே எச்சரிக்கை. சைக்கிளியா சைக்கிளியா.
சுண்ணாம்புக்காரம்பட்டி மகாசக்தி மாரியம்மன் குமார் சார்பாக
அருண் அவென்யூ வழங்கும் ஒரு சைக்கிளியா. அருண் அவென்யூ வழங்கும் ஒரு சைக்கிள்.
கீழே
சைக்கிள் சைக்கிள் நோய்க்கு அடிக்கிறா நோய்க்கு அடிக்கிறா. அறுபத்தூரே ஆதரவுப்பா, அறுபத்தூரே ஆதரவு. வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட.
அப்ப மாட்டுக்கார மாட்டை எழுத்து விடு.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாடு
காவல்துறை
பிஆர் திருச்சி அணைக்கரை வினோத் மாடியா. ஒரு நான்சிக்கு ஒரு சேரு. மாடு மாடு.
வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் கொஞ்சம் வெளியில போகாதா?
ஒண்ணு ஒரு சேர் ஒண்ணு எம்எல்ஏ பழனியாண்டி வழங்க ஒரு சேர். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. சிங்கம்டா, சிங்கம் வருதியா, சிங்கம் களை இறங்கிருச்சு. டை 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 சூப்பர் சூப்பர் super நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓட்டில ஓட்ட ஆச்சா ஆச்சா. பழனியாண்டி எம்எல்ஏ கொக்கா மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுப்பா. இப்ப மாடு தம்பி கொஞ்சம் இடிக்காம அங்கிட்ட கூட.
டை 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 சூப்பரா சூப்பர். ஆடா ஆடா ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. டை வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. வெறி கொண்ட வேங்க வெறி கொண்ட வேங்க. ஆறுமா ஆறுமா ஆறுமை விட்றா தம்பி. அருமையானது ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க. ஆறுமை மாடு தம்பி எல்லாரும் விளைக்க. ஆடா டை சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமாடா தம்பி, எச்சரிக்கையா இருக்கு தம்பி. மாடு வெட்டி விட்டுருப்பா.
இப்ப மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
மாடுகள் பிரைஸ் வாங்கிக்கோ. மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்கோ.
சைக்கிள் டோக்கன் வாங்கிப்பா. மாட்டுக்கார சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க.
அண்ணே டோக்கன் கொடுங்க.
சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க.
பரிசு மழை கொட்டுது. அழகா ஓசியில ஓட்ட மாட்டுக்காரருக்கே ஓட்டையா. மாடு வெட்டி விட்டுறது. மடிச்சு காத்தமாரி பகுதி செயலாளர் மாடு. டை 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 நோக்குறா நோக்குறா. வீரர்களே எச்சரிக்கை. திருச்சி மாவட்ட தலைவர் மாடு. ஆ ஆ டை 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 நோக்குறா நோக்குறா. ஆடுத பாத்துக்க. சைக்கிளியா சைக்கிள் சைக்கிள். மாசக்தி லாரி சர்வீஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமை. கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது. தொட்டுப்பார். வாடா வாடா வாடா. ஏய் நான் இந்த தமிழ் மண்ணாட பிறந்தேன். வாடா வாடா தொட்டுப்பார். அதவத்தூரே அதருதப்பா, அதவத்தூரே அதருது. அடாடாடா தஞ்சாவூர் கரோட்டமா ஆடுதியா, தஞ்சாவூர் கரோட்டமா அடிக்கிறதுக்கு. பிரெண்ட்ஸ் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக சி கே எம் கனகராஜ் ஐஜேகே திருச்சி மாவட்ட தலைவர் மாடியா, தலைவர் மாடா கொக்கா சி கே எம் கனகராஜ் மாடு. எத்தனை நெஞ்சு வலிக்குதா? பிரெண்ட்ஸ் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக C K M Kanagaraj I J K திருச்சி மாவட்ட தலைவர் மாடியா. தம்பி மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத. அதை அதரு. இரு இரு இரு. ஏய் ஏய் ஒரு சொல்லணும்ல, நீ வாட்டு கதவு போட்டு சொல்லு. தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? இல்லையா? மாடு வெட்டி விடுது.
அடுத்த வாரம் ஓட்டிவாங்க.
சைக்கிள் பிடிச்சு அப்படி சொல்லக்கூடாது. அடங்கா சிங்கம் குமார் மாடு. Super super super. Tie tie நோக்குடா நோக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ரோசாப்பு குடுக்குது. நோக்கி அடிக்குதா? ஆறு மணா ஆறு மணா. அதாவது ஆறு சார்பா வந்த மாடு. ஆடா சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
டோக்கன் வாங்கி.
சாலப்பள்ளி ராசாமடியா அழகுடா. டை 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 நோக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. சாலப்போல ராசாவா கொக்கா. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. தம்பி தம்பி எம்எல்ஏ பழனியாண்டன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி அதவத்தூர்ல விளையாட விளையாட ப்ரொமோஷன் தான், ப்ரொமோஷன் தான். உடனே டிக்கெட் தான். ஏய் மஞ்சள் போடாது அத்தி பனியில கழட்டிட்டா ஒரு தம்பி. ஏய் தம்பி, ஏய் அட இழுக்கும் போது கட்டிவிட்டா என்ன பண்ணுவேன்? ஏய் ஏய் இங்க இழுக்கும் போது கட்டினா என்ன குறை சொல்லக்கூடாது.
வீட்டுக்காரன் கொஞ்சம் வெளியே போங்க.
K Sathanur J K S A ஆறுமணம். ஏய் ஏய் அட ஏப்பா நல்ல மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. டைனிங் டேபிள் கொடுத்து விடுங்க. பிடிச்சுக்கிட்டு போங்கண்ணா. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. பூரா தெளிவு தொடக்கால போட்டு வச்சிருக்கா லூசு பிள்ளைகளா. மாடு வெற்றி பெற்றது. பூரா இடத்துலையும் தொடக்கால் போட்டா எப்படி வாசிக்கிறது?
மாட்டுக்கார பிளேஸ் வாங்கிக்க, மாட்டுக்கார பிளேஸ் வாங்கிக்கப்பா.
அழகா அழகா டை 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 ஆட்டா. Super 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 super. மாடி மாசி ஆ ஆ விட்றா தம்பி. அருமை அருமை அருமை. ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க, விட்டுறாங்க. எல்லை கோட்டை வரைக்கும் போகணும் நண்பா. மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது. குக்கர் கொடுத்து விடு. ஒரு அப்படி அழகா அழகா. Super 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 super. மாடு பிடி மாட்டே. சூப்பரா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது தம்பி. ஒரு சங்கு ஒரு மாடு இதோ. அழகா அழகா. டை டை டை. ஓசிலா ஓட்டா ஓசிலா ஓட்டா. மாடு வெற்றி பெற்றது. ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் கோயில் மாடு. ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி. விட்டுறாத தம்பி, தம்பி விட்டுறாதீங்க. மாடு பிடி மாடுவா. ஏய் என்ன தம்பி இப்படி பண்றீங்க? சூப்பரா டை டை. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
அப்பா மாட்டுக்காரர் வாங்கப்பா, மாட்டுக்காரர் வந்து பிளேஸ் வாங்கிக்க.
கொய்யா அதவத்தூர் பட்டையார் மோகன் மாடு. சூப்பர்யா சூப்பர். விட்டுறா தம்பி. ஆறுமப்படி ஆறுமப்படி. டேய் வேற ஆள் தொந்தரவு பண்ணாங்க. என்னடா அந்த மாட்டுக்காரர்?
மாட்டை வாழ பிடிக்காதப்பா, மாட்டை வாழ பிடிக்காத.
அவ்வளவுதான், மாடு நின்றுச்சு. மாடு பிடி மாடு வாப்பா. எட்டாயிரம் ரூபா ஒரு குக்கர். ஆறுமடா. ஏ அப்பா என்ன அது இவ்வளவு கோபம்?
ஏ ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வேலையா? ஏய் மாட்டுல இருந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு எல்லாம் போதுமாடா?
பிளேஸ் இல்லப்பா, பிளேஸ் இல்ல, பிளேஸ் இல்லப்பா.
பிரேஸ் இல்ல. திருச்சி போனே ஏனே போங்கனே. மாடு வெட்டி விட்டுறது.
மாட்டுக்காரர் வாங்கப்பா, மாட்டுக்காரர்.
சரி ஆண்டிச்சாமி கோயில் மாடு.
செந்தில் அவர்களுக்கு வந்த மாடு. அதவத்தூர் பற்றை செந்தில் அவர்களுக்கு வந்த மாடியா. நோருக்கா பாய்லா எம்எல்ஏ பழனியாண்டன் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், சரியான ஆம்பளை புடி.
ஒரு சைக்கிள். இந்த மாட்டை விட ஒரு சைக்கிள் பா.
ஒரு ஆளு. டேய் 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 நல்ல மாடியா.
மஞ்சள் போனானே
மதுரை மாவட்டம் வெள்ளைக்குட்டம் புதூர் ஆண்டிச்சாமி கோயில் காலை பற்றை செந்தில் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மாடு.
முடிஞ்சா முடிஞ்சு பாருங்க. இந்த மாட்டை முடிஞ்சா சைக்கிள்,
எம்எல்ஏ பழனியாண்டன் வழங்கும் ஒரு சைக்கிள்யா. எம்எல்ஏ பழனியாண்டன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள்,
தம்பி ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு.
ஒரு ஆள் மட்டும் புடிங்க.
டிரான்ஸ்பாரா டிரான்ஸ்பாரா வருது, டிரான்ஸ்பாரத்தை புடிச்சுக்க. தொட்டா கரண்ட் யாருக்கு டிரான்ஸ்பாரம். மாடு வெட்டி விட்டது தம்பி. எம்எல்ஏ பழனியாண்டன் வழங்கும் சைக்கிள் கொடுத்து விடுப்பா. மாடு வெட்டி விட்டது. சரி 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 சரி. ஆறு மணி ஆறு மணி சூப்பர் சூப்பர்.
பா மாட்டுக்கார மாடை ஓட்டி போங்க. மாடு சூப்பர் மாடு.
மாட்டுக்கார பிரேஸ் வாங்கிக்கப்பா.
மாடு வெட்டி விட்டது.
மாட்டுக்கார பிரேஸ் வாங்கிக்க.
ஒரே மாடை ஓட்டி போங்க. மாடு சூப்பர்.
மாட்டுக்கார பிரேஸ் வாங்கிக்கப்பா. டைனிங் டேபிள்
மாட்டுக்கார பிரைஸ் வைங்க.
மாட்டுக்கார பிரேஸ் வாங்கிக்கப்பா.
டைனிங் டேபிள் போட்டாச்சு வாங்க.
இங்க இங்க கொடுத்தாச்சுப்பா.
மணச்சநல்லூர் சட்டமன்ற
சைஸு
இந்த மாட்டுக்கார
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
Dining table
super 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 super. மாடு பிடி மாடு உன் பள்ளி கூட வெட்டியா போயிருப்பா. தாயனூர் கீரை கீரை செல்வ மாடியா. அழகா டை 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 நோடுதா நோடுதா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆச்சா ஆச்சா ஆச்சா. ஆறுமை ஆறுமை விட்றா தம்பி. ஆறுமை படி ஆறுமை படியா. ஆறுமை ஆறுமை. டேய் தம்பி பேசாம இருங்க. ஐயப்பா ஆறுமை ஆறுமை. நல்ல முயற்சி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து.
பின்னாடி பின்னாடி போயிருங்க.
ஆகுடா. Tie tie. Super super. மாடு வெட்டி விடுது தம்பி. பார்த்தா இறங்கிருப்பா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர் சூப்பர். ஒரே ஆளு ஒரே ஆளு. ஆறுமை ஆறுமை. பேசாம இரு. விட்டு பேசாம இரு. ஏய் காலை கிட்டி போடக்கூடாது. காலை.
கிட்டி போடாத, காலை கிட்டி போடாத. வா வா வா, அந்த வீரர் கொடுத்து விடு. திருச்சி பெருங்குடி முத்துமாரி அப்படி கோயில் மாடு. அழகுடா. Tie tie super super super. மாடு வெட்டி விடுது.
குக்கர் குக்கர்
பட்டாயி சாமி மாடு வெள்ளை புல்லட்டுப்பா. அப்படியே மெதுவா கூட்டி போயிரு தம்பி.
குக்கர் குக்கர் கொடு.
குக்கர் வாங்கிக்க, குக்கர் தம்பி, குக்கர் வாங்கிட்டு போப்பா. வெள்ளை புல்லட்டு மாடு போய் வெட்டி விடுறது. திருச்சி மாடு ஒரே ஒரு அப்பு, அதை பிடிச்சா தப்பு. ஆளுடா விட்டுறா தம்பி. அருமை அருமை, சூப்பர் சூப்பர் தம்பி. விட்டுறாங்க. ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க.
சேருப்பா,
மாடு பிடி மாடு.
அப்பா சேருப்பா, அப்பா சேரு வாங்க.
அதவத்தூரே அதிருது. வீரர்களே எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட.
இந்த மாடு கட்டலப்பா, மாடு கட்டலப்பா.
அருமை மாடியா. அண்ணே அண்ணே அண்ணே, பரிசை மாத்துனே, பரிசை மாத்து.
எப்பா திரு கட்டு கட்டு கட்டல் கட்டல்ப்பா.
குக்கர் ஒரு கட்டில் வயர் கட்டிலுப்பா,
திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் கட்டல்ப்பா, கட்டல் கட்டல்ப்பா. திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்கும் ஒரு கட்டல்ப்பா.
ஒரு கட்டில் பிடிச்சுக்க தம்பி. கயிறோட தான் இருக்கு, கயிறோட அவுக்காம விட்டாங்க, மன்னிச்சுக்கோங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சுண்ணாம்பு கரும்பட்டி டீ கடை நாகப்பன் மாமா மாடு, சார்பு வந்த மாடு, தாயனூர் கீரை செல்வ மாடியா. ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? இல்ல. மாடு வெட்டி விட்டுருப்பான்.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க, மாட்டுக்காரர் வாங்கப்பா, பிரைஸ் வாங்கப்பா.
களத்து வீடு கந்தன் அவர்களுக்கு வந்த மாடு, சோமரசம்பேட்டை. ஸ்பைக்கியா ஸ்பைக்கு. டை டை டை, நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை, ஓசியில ஓட்ட மாடு வெட்டி விட்டது.
குக்கர்ப்பா குக்கர்ப்பா வழங்கும் ஒரு குக்கர்.
புதுக்கோட்டை மாடு இடையக்கருப்பு கோயில் மாடு, அதவத்தூர் கோவிந்தராஜுக்கு வந்த மாடு, மாடு வெட்டி விட்டது.
மாட்டுக்காரர் வாப்பா. டைனிங் டேபிள் பா, டைனிங் டேபிள் பா. திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர்கள் டைனிங் டேபிள் பா, டைனிங் டேபிள் பா,
மாடு வெற்றி விட்டது, மாடு வெற்றி விட்டது.
Dining table
real estate ராஜாவின் இரணியன் மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெட்டுறது.
பா, டைனிங் டேபிள் கொடுப்பா.
தம்பி
வர்ற மாட்டுக்கு குக்கர்ப்பா.
தம்பி விடுப்பா. அருமை, மாடு வெற்றி விட்டது. தம்பி இங்க வந்து மாட்டுக்காரர் கொடு, மாட்டுக்காரர் கொடு.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கப்பா,
சக்தி மாடு ரைட். டேய் ஒரு ஆள் பிடிப்பா. ஆறு மாடா மாடு வெட்டி விடுறது.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கப்பா.
அங்கெல்லாம் பிடிக்காத தம்பி, மாடு வெட்டி விட்டதுன்னா விட்டுருங்க. அரியநாச்சி அம்மை ஆறு மடா ஆறு மடா. எச்சரிக்கை, ஓசியில ஓட்ட மாடு வெட்டி விடுறது. தம்பி இந்த மாடு கடைசி வழியா பேச்சுக்கு. ஸ்ரீரங்கம் வடக்கு வாசல் சைக்கிள் ரேசர் எஸ்கேபி இளங்கோவன் மாடு, சுரேந்தர் சுரேந்தர் பாபு மாடியா. ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. என்ன முப்பிட்டு கோவா தம்பி? ஆத்தாடத்தான் வெட்டி குண்டு மாதிரில வந்துட்டு இருக்கு. ஏய் கையை காட்டாத அவங்க ஆர்வம்.
அதிகாரி சொல்றதுன்னு கேட்கலாம். மாடு வெட்டி விடுறது.
மாட்டுக்காரர் வந்து ட்ரெஸ்ஸிங்
ஓடி போ. டை டை சூப்பர்யா சூப்பர். வாடா டேய் வாடா. சரியான ஆம்பளை. என்கிட்ட ஒன்றரை டன் பவர் இருக்கு. எங்க சரியான ஆள் வா, சரியான ஆள் வாடா. சரியான ஒரே ஆள் பிடி, ஒரே சரியான ஆம்பளை பிடி. புனித கோயில் மாடு அதவை ஆனந்த சர்வந்த மடம் மாந்துரை ராபர்ட் மாடு. எங்க பிடி? அதானே அதவே ஆனந்த மாடு தானே. அதவே ஆனந்த சார்பா வந்த மாடு மாந்துரை ராபர்ட் மாடு. ஐயா கட்டை அதில் பிடிக்கிட்டு இருக்குது. ஏப்பா மஞ்சள் நடந்தா கட்டை வேணும்ப்பா. ஏய் என்னப்பா யாரு பிடிக்க ஆள் இல்லையா? பிடிக்க ஆள் இல்லையா? தொட்டப்பா பால் எடுப்பா. ஏய் வா வா, ரோசா பழம் குடிக்கிருச்சு. எங்க சரியான ஆம்பளை வா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஏப்பா போக மாட்டியா சாமி? தம்பி போக மாட்டேன்னு சொல்லிருச்சு. ஆ அப்படியே போயிருப்பா போயிருப்பா தங்க பிள்ளை போயிரு போயிரு. மாடு வெட்டி விட்டுரு. ஆறு மாடா. Super super super. மாடு வெட்டி விட்டுரு. லாரி சர்வீஸ் குமார் சார் வந்த மாடு. ஒரே ஆளு விட்றா தம்பி. Super super super. அழகுடா. விட்றா தம்பி, விட்றாத விட்றாத. மாடு புடி மாடு. டை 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 சூப்பர். அண்ணே அண்ணே பரிசு மாத்துனே. ட்ரெஸ்ஸிங் டேபிளா, ட்ரெஸ்ஸிங் டேபிளா, ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆறு பை ஆறு பை அழகா ஆறு பை ஆறு பை. ஒரே வேற ஆளு தொந்தரவு பண்ணாத, வேற ஆளு தொந்தரவு பண்ணாத. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ரெண்டு சுத்தி சுத்திட்டா என்ன ஒரு சுத்தி சுத்திட்டா பாரு பிடிமா சொல்லிடலாம். நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. மாடு பிடி மாடுதான். மூணு சுத்துக்கு மேல சுத்திட்டாப்புல மாடு சூப்பர் மாடியா. ஏய் சும்மாடியா. மாடு சூப்பர் மாடு, அருமை மாடு. ஸ்ரீரங்கம் மேலூர் எஸ் குணா மாடு. ஏய் கயிறை இழுக்காதா. ஏ கயிறை இழுத்தா அப்புறம் குறை சொல்லக்கூடாது. எம்எல்ஏ பதினேழு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங். அழகா அழகா சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
மாட்டுக்கார மாட்டுக்கார போ.
மாடு மாடு பிடி மாடு.
மாடுபிடி
என்ன பரிசு? ஒரு சேவை அமைப்பாளர் ஆனந்த் நாகராசன் மணியா எம்எல்ஏ பதினாறு வழங்கும் ஒரு பேச ஒரு சேரு. மாடு வெட்டி விடுறது. தம்பி இந்த ஒரு மாடு மட்டும் வந்துட்டு மாடு மாடு வெட்டி விடுறது. மாடு அவக்காத தொலைக்காத.
எப்பா அள்ளித்துறை அங்கீஸ் வழங்கும் ஃபேனுப்பா.
அதிகாரி உள்ள புஷ்பாவா?
வர்ற மாட்டு
அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். ஆ ஓசியில ஓட்ட மாடு வெற்றி பெற்றது.
அப்பா மாட்டுக்காரர் வாங்க, மாட்டுக்காரர் வாங்கப்பா, மாட்டுக்காரர் வாங்கப்பா, குக்கர் வாங்கிக்க.
ஆமா சூப்பர் மாடு.
தம்பி தம்பி
வீடியோ கேமரா ஸ்டேஜ் மேல அத்தனை பேர் இறங்கி
கட்டலாம் கட்டலுப்பா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அடி விழுந்துரும்.
திருவரங்கம் சட்டமன்ற கொடுத்த கூட கொடுத்துறாங்க.
ருத்ரன் மாடு விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாதீங்க, தம்பி விட்டுறாத, எல்லை கோட்டை தாண்டணும். அப்படி இப்படிதான் மாடு பிடி மாடு.
போறேன். ஏ தம்பி பள்ளிக்கூடம் போயாடா.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
குக்கர் குக்கர் மாட்டுக்காரர் வெளியில போய் உள்ள போய் இருக்கிறாங்க. டேபிள்பா.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் டைனிங் டேபிள்.
பேட்டக்காரன் நிசாந்த் தாரணி மாடு. ஆறுமடா விட்டுறா தம்பி, விட்டுறாங்க. மாடு பிடி மாடு.
மாடு பிடிச்ச
தம்பி தம்பி அதுக்கு சொல்லலப்பா, பிரைஸ் வாங்கிட்டு போப்பா.
அடுத்த மாடு அனுப்பிச்சுடுப்பா.
உன் மாடு ஜெயிச்சிச்சு அண்ணன் போஸ்ட்.
ஏ மாடை கொண்டாட, மாடை கொண்டாட. இப்ப அடுத்த மாடு விடுங்க.
பிரின்ஸ் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக
எப்பா அதான் வெளியில போங்கப்பா, மாடை தவிர்த்து வெளியில போங்க.
சூப்பர்யா சூப்பர்யா. டை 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 ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா. அழகுடா தம்பி.
அப்பா ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படிப்பா,
வேற தொந்தரவு பண்ணாத. ஒரு ஆள் தான், ஒரு ஆள் ஒரு ஆள் வளைக்கிருச்சு. ஏய் போடா, வேற தொந்தரவு பண்ணாத, வேற தொந்தரவு பண்ணாத.
ஒரு ஆள் படிப்பா, ஒரு ஆள் படிப்பா, ஒரு ஆள் படி.
டேய் டேய் வேற ஆள் தொந்தரவு பண்ணாதன்னு சொல்றான். நியாயம் இல்லாம பண்ணாங்க. ஒரு ஆள் தான், விட்டுறாத தம்பி. தம்பி மாட்டுக்கு அவனுக்கு தான் போட்டி. நீங்க எதுக்கு ஆடுறீங்க? எதுக்கு? ஒரு ஆள் தான், பேசாம இருங்க. சொல்லுங்க, என்ன சொல்லு? ஏங்க அங்க நான் என்ன சொல்லிருக்கேன்? நான் என்ன சொல்லி கேட்கலையா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடு. இவ்வளவு கோபப்படுறது தப்பு.
அப்பா மாடு பிடி வாங்க, பைசா வாங்கிக்க.
நான் சொல்றேன். இல்ல இல்ல அண்ணே, அவங்க சரியா தான் இருக்காங்க. Super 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 super. மாடு வெட்டி விடு. அவங்க சரியா தானே இருக்காங்க. நம்ம தான் சொல்ல மறந்துட்டோம். தப்பு தான். ஏப்பா இந்த மாடு பிரைஸ் இல்லையாப்பா? மாடு வெட்டி விடுறது.
யாரா மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, வெளியில போ.
Super super super. மாடு வெட்டி விடுறது.
டாடா ஏசியை துரத்தி விடு.
நாலு வேலையா? Tie tie tie. Super super. ஒரு குக்கர்
மாட்டு குக்கர்ப்பா.
தம்பி, ஒரு ஆள் பிடிடா. ஒன்னு ரெண்டு ரெண்டு விட்டுறா தம்பி. இல்ல கால பின்னாலா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். பேசாம இருக்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு பார்த்து இறங்குப்பா
மாட்டை விடுறது, மாட்டை விட்டு, மாட்டுக்கார மாட்டை விட்டு.
தம்பி. இந்த பேச்சு முடிஞ்சு இதோ இருக்கிறதா காசு.
கட்டலப்பா,
அழகுடா அழகுடா.
கட்டலப்பா.
சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. சஞ்சய் மாடு. மாட்டின் பேர் கலவரம்.
வர்ற மாட்டுக்கு சேர்ப்பா,
மாடு வெற்றி பெற்றது.
சேர் கொடுப்பா. அதவத்தூர் கொள்ளு வழங்கும் சேரு. வர்ற மாட்டுக்கு சில்வர் குண்டாம்பா,
டை டை சூப்பர். வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட்டு. மாடு வெற்றி பெற்றது.
சில்வர் குண்டாம்பா. மாட்டுக்கார பிரைஸ்.
Super super super. விட்றாங்க தம்பி, விட்றாத. மாடு வெற்றி பெற்றது. மாடு விட்டார் ஓனர் எம்எல்ஏ வழங்கும் ஒரு கட்லு. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் ஈயானூர் எம் ஆர் செந்தூரான் மாடு. மாட்டின் பேர் கரிகாலன்.